SriSankaraTv நேயர்களுக்கு வணக்கம். இன்று Margazhi 25ஆம் நாள். ஒருத்தி மகனாய் பிறந்து என்று தொடங்கும் திருப்பாவையின் 25வது பாசுரத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். நேற்றைய பாசுரத்தில் எக்காலத்திலும் உன்னை போற்றி பாடி தொண்டு செய்து உன் அருளை பெற வந்துள்ளோம் என்று ஆண்டாள் பாடினார். இன்றைய பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். தேவகியின் மைந்தனாக நள்ளிரவில் பிறந்தவனே, அன்று இரவே யசோதையிடம் ஒளித்து வளர்வதற்காக சென்றவனே, அவ்வாறு மறைந்து வளர்வதை பொறுக்க முடியாத கம்சன் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்தான். அந்த கருத்து அழியும் வகையில் அவனது வயிற்றில் பயம் என்ற நெருப்பை விளைவித்த உயர்ந்த குணங்களையுடைய திருமாலே, உனது அருளை யாசித்து நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த அருளை தந்தாயானால் உனது நீங்காத செல்வச் சிறப்பையும் பக்தர்களுக்காக நீ செய்த சேவைகளையும் பாராட்டி பாடி துன்பங்கள் தீர்த்து மகிழ்ந்திருப்போம் என்று பாடுகிறார் ஆண்டாள். இந்த பாடலில் கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே என்பது கம்சன் வயிற்றில் பயம் என்ற நெருப்பை விளைவித்த திருமாலே என்று புரிந்து கொள்ளலாம். சற்று மாற்றியும் சிந்திக்கலாம். பொதுவாக பசியை வயிற்றின் நெருப்பு என்று சொல்வதுண்டு. பசி இல்லாமல் மனித வாழ்க்கை இல்லை. பசி இருப்பதால் மட்டுமே மனிதன் தனது தேடுதலை உயிர்ப்புடன் வைத்திருக்கிறான். பசி என்ற நெருப்பு தான் நாம் சாப்பிடும் உணவை செரிக்கச் செய்து அதிலிருந்து சத்துக்களை பிரித்து நம்மை உயிர் வாழ வைக்கிறது. ஆனால் பயத்தின் போதும் வயிற்றில் அப்படி ஒரு உணர்வை உணர முடியும். உணர்வுகள் ஒன்றுதான், விளைவுகள் மாறுகின்றன. ஒரு விளைவு வரமாகிறது, மற்றொன்று சாபமாகிறது. ஒரு மகாபாரத நிகழ்வை பார்ப்போம். மகாபாரதத்தில் துரோணர் மகன் அஸ்வத்தாமன் சிரஞ்சீவி பட்டம் பெற்றவன். சிறு வயதிலிருந்தே அர்ஜுனனை போட்டியாக நினைப்பவன். துரோணர் உலகத்தையே அழிக்கக்கூடிய பிரம்மசிரஸ் என்ற அஸ்திர வித்தை பிரயோகத்தை அர்ஜுனனுக்கு அளித்தார். இது அஸ்வத்தாமனுக்கு பிடிக்கவில்லை. தந்தையை தொடர்ந்து வற்புறுத்தி அவனும் அந்த வித்தையை பெற்றான். பிறகு ஒருமுறை பகவான் கிருஷ்ணரை துவாரகையில் சந்தித்தான் அஸ்வத்தாமன். கிருஷ்ணரே, எனது தந்தை அளித்த அஸ்திரமாகிய பிரம்மசிரசை உங்களுக்கு கொடுக்கிறேன். அதற்கு பதிலாக உமது சுதர்சன சக்கரத்தை எனக்கு கொடுங்கள் என்று கேட்டான். அஸ்வத்தாமா, என்னுடைய வில், சக்தி ஆயுதம், சுதர்சன சக்கரம் ஆகிய எல்லாம் இங்கே வைத்திருக்கிறேன். நீ எந்த ஆயுதத்தை விரும்புகிறாயோ அதை கொடுக்கிறேன். நீ தருவதாக சொன்ன பிரம்மசிரசை பெற்றுக்கொள்ளாமலேயே இவற்றை தருகிறேன் என்றார் கிருஷ்ணர். 1000 முனைகள் கொண்ட சக்கராயுதத்தை விரும்புவதாக சொன்னான் அஸ்வத்தாமன். கிருஷ்ணர் அதை எடுத்துக்கொள்ளும்படி சொன்னார். உடனே அலட்சியமாக தனது இடது கையால் சக்கராயுதத்தை எடுக்க முயற்சித்தான். அது இருந்த இடத்தை விட்டு அசையவில்லை. பிறகு இரண்டு கைகளாலும் முயற்சித்தான். அப்போதும் அது அசையவில்லை. களைத்து போனான். ஏமாற்றத்துடன் கிளம்பினான். கிருஷ்ணர் அவனை கூப்பிட்டார்.
அஸ்வத்தாமா, எனக்கு அர்ஜுனனை காட்டிலும் பிரியமானவன் வேறு யாரும் இல்லை. அவன் என் உயிரை கேட்டாலும் கொடுத்து விடுவேன். அப்படிப்பட்ட அர்ஜுனன் கூட சக்கராயுதத்தை கேட்டதில்லை. மூடனே, என் பிள்ளை பிரத்யும்னன் கூட கேட்டதில்லை. பலராமர் கூட கேட்டதில்லை. அற்பத்தனமான இந்த ஆசை உனக்கு வர காரணம் என்ன? இந்த சக்கராயுதத்தை கொண்டு யாரை எதிர்த்து யுத்தம் செய்ய நீ விரும்பினாய் என்று கிருஷ்ணர் கேட்டார். கேசவரே, உம்மை எதிர்க்கவே அதை கேட்டேன். உம்மை வீழ்த்தி பிறகு யாராலும் ஜெயிக்கப்பட முடியாதவன் என்ற புகழை அடைய வேண்டும் என்றான். அஸ்வத்தாமனின் குணம் அப்படி. குருக்ஷேத்திர போரின் இறுதியில் துரியோதனன் வீழ்த்தப்பட்டான். மனமுடைந்த அஸ்வத்தாமன் யுத்த நெறிகளுக்கு எதிராக பாண்டவர்கள் மீது இரவு நேர தாக்குதலை தொடுக்க விரும்பினான். சிவனை நோக்கி கடுமையான யாகத்தை செய்து போர்வாள் ஒன்றை பெற்றான். அடுத்த நாள் பொழுது விடியும் முன் அவன் யாரை எதிர்த்து போரிட்டாலும் வெற்றி கிடைக்கும் என்று சிவபெருமான் அவனுக்கு வரமளித்திருந்தார். கையில் வாளுடன் பாண்டவர்களின் பாசறைக்குள் நுழைந்தான். எல்லோரும் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். திருஷ்டத்யும்னனை எழுப்பி அவனை கொன்றான். கண்ணில் எதிர்ப்படும் வீரர்கள், யானைகள், குதிரைகள் என்று கண்ணில் பட்ட எல்லோரையும் வெட்டி கொன்றான். திரௌபதியின் மகன்களும் சிகண்டியும் கொல்லப்பட்டார்கள். இந்த தாக்குதலிலிருந்து தப்பிக்க முயன்றவர்களை கிருபரும் கிருத்தவர்மாவும் சேர்ந்து கொன்றனர். பாஞ்சாலர்களை முழுமையாக அழித்தான். பொழுது விடிந்தது. பாண்டவர்கள் துக்கத்தில் மூழ்கினார்கள். திரௌபதி தாங்க முடியாத துக்கமடைந்தாள். கோபத்தோடு பாண்டவர்களை பார்த்து பேசினாள். பாவகரமான செயல்களை செய்தவனுமாகிய அஸ்வத்தாமன் கொல்லப்பட வேண்டும். அவன் தலையில் இருக்கும் இரத்தினக்கல்லை அறுத்து கொண்டு வாருங்கள். அவன் செய்த செயலுக்கு தண்டிக்கப்படாவிட்டால் நான் இந்த இடத்திலேயே உயிர் நீப்பேன் என்று கோபத்தில் பேசினாள். பாண்டவர்கள் கிருஷ்ணரோடு அஸ்வத்தாமனை தேடி பிடித்தார்கள். அவன் சட்டென்று கீழே இருந்த ஒரு புல்லை எடுத்து சில மந்திரங்களை சொன்னான். அந்த புல் பிரம்ம சிரசாக மாறியது. பாண்டவர்கள் இல்லாமல் போக என்று சொல்லி அஸ்திரத்தை ஏவினான். அஸ்திரம் ஏற்படுத்திய தீ யுகமே முடிந்துவிட்டதை போல் தோன்றியது. உடனே கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் அஸ்வத்தாமா ஏவிய பிரம்ம சிரசை தணியச் செய்வாயாக என்று கூறினார். அர்ஜுனன் தன்னிடம் இருந்த பிரம்ம சிரசை ஏவி அதை தற்காலிகமாக தடுத்து நிறுத்தினான். அங்கிருந்த வியாசர் அஸ்வத்தாமனை கண்டித்தார். எய்த அஸ்திரத்தை திரும்ப பெற்றுக்கொள் எனவும் தலையில் இருக்கும் மணியை பாண்டவர்களிடம் கொடுத்து உயிரை காப்பாற்றிக்கொள் என்று சொன்னார். அஸ்வத்தாமா பேசினான். என் தலையில் இருக்கும் ரத்தினம் மிக உயர்ந்தது. அதற்கு ஈடாக உலகத்தில் ஏதுமில்லை. அதை அணிந்திருப்பவனுக்கு நோய் வராது, பசி ஏற்படாது, ஆயுதங்களால் ஆபத்து ஏற்படாது. இதை இழக்க நான் விரும்பவில்லை. ஆனாலும் உங்கள் மீதிருக்கும் மரியாதை காரணமாக நீங்கள் சொன்னபடி கொடுக்கிறேன் என்று சொல்லி ரத்தினத்தை பாண்டவர்களிடம் கொடுத்தான். ஏவிய அஸ்திரத்தை திரும்ப பெற அவனுக்கு தெரியாததாலும் அவனது கோபம் தணியாததாலும் அஸ்திரத்தின் இலக்கை மாற்றி பாண்டவர்களின் வம்சத்தவர்களின் கர்ப்பங்களில் அந்த அஸ்திரங்கள் விழட்டும் என்றான்.
கர்ப்பத்தில் இருக்கும் பாண்டவர்களின் வம்சம் முழுவதையும் அது அழித்தது. அப்போது கிருஷ்ணர் பேசினார். அஸ்வத்தாமா, உத்திரையின் வயிற்றில் உள்ள குழந்தையாவது பாண்டவர்களின் பிரதிநிதியாக பிழைத்திருக்கட்டும், அதை மட்டும் விட்டுவிடு என்றார். ஆனால் அஸ்வத்தாமன் கேட்கவில்லை. கேசவரே, நீங்கள் காப்பாற்ற விரும்பும் உத்திரையின் கர்ப்பத்தில் இந்த அஸ்திரம் போய் விழட்டும் என்று மீண்டும் சொன்னான். கடுமையான கோபத்துடன் அஸ்வத்தாமனிடம் பேசினார் கிருஷ்ணர். அஸ்வத்தாமா, உத்திரையின் குழந்தை இறந்தே பிறக்கட்டும், நான் அதற்கு உயிர் கொடுக்கிறேன். அந்த குழந்தை பரீட்சித் என்ற பெயரில் புகழ்பெற்ற அரசனாக விளங்குவான். ஆனால் நீயோ இந்த உலகத்தால் இகழப்பட போகிறாய். 3000 வருட காலம் நீ இந்த உலகில் வாழப்போகிறாய். ஆனால் ஒரு இடத்திலும் மக்களோடு உனக்கு தொடர்பு இருக்காது. அற்ப மதி படைத்தவனே, உன் உடல் நோயால் பீடிக்கப்படும், துர்நாற்றத்தோடு அலைந்து திரிந்து கொண்டிருப்பாய் என்று சபித்தார் கிருஷ்ணன். அஸ்வத்தாமன் அங்கிருந்து காட்டில் சென்று மறைந்தான். பாண்டவர்களும் ரத்தினத்துடன் நாட்டுக்கு திரும்பினார்கள். உணர்வுகள் ஒன்றாக இருந்தாலும் வயிற்று பசி என்ற நெருப்பு வரமாகிறது, பயம் என்ற நெருப்பு சாபமாகிறது. அதேபோல் அஸ்வத்தாமனின் சிரஞ்சீவித்தனம் முதலில் வரமாக தெரிந்தாலும் கடைசியில் அதுவே சாபமாகிறது. தர்மத்தின் வழியில் நடக்கும் வரை வரங்களாக இருப்பவை தர்மத்தை கைவிடும் போது அதுவே சாபமாக மாறுகிறது. கம்சனின் வயிற்றில் பகவான் ஏற்படுத்திய நெருப்பு அதர்மத்தை கையில் எடுப்பதற்கான பரிசு, அதுவே அவனை வீழ்த்தியது. ஆத்மாவை தட்டி எழுப்பி பக்தியை விதைக்கும் மார்கழியை போற்றுவோம். பெருமாளையும் ஆண்டாளையும் போற்றுவோம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் என்று தொடங்கும் திருப்பாவையில் 26வது பாசுரத்தை பற்றி நாளை தெரிந்து கொள்வோம். நன்றி.